ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோர் எக்ஸாமில் ஹிஸ்ட்ரிலேருந்து கேட்ட ஒரு கொஸ்டின் பார்த்தலாம். அது ஸ்கூல் புக்கில் எங்கே இருக்குது, அதுக்கான ஆன்சர் என்ன, அது சிலபஸில் எங்கே கவர் ஆகுது அப்படின்ற ஃபுல் டீட்டெயில் பார்த்தலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனல் புதுசாக இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சரி, கொஸ்டின் பார்த்தலாம் வாங்க. தான் பெற்ற வெற்றிகளை நினைவு கூறும் வகையில் தன் நாணயங்களில் தன்னுடைய பெயரை இரண்டாம் அலெக்சாண்டர் என்று பொறித்து கொண்ட அரசர் யாருன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆப்ஷன்லாம் கீழே கொடுத்துருக்காங்க, சரிங்களா? ஸோ ஆன்சர் எங்கன்னு சொல்லி பார்த்தலாமா? லெவன்த் ஹிஸ்ட்ரி புக்கில் பேஜ் நம்பர் நூற்றி தொண்ணூற்றி ரெண்டுல ஒருத்தர் பாருங்க, அலாவுதீன் ஹசன் பாம்பன் ஷா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவரு தான் வந்து பார்த்தீங்கன்னா தான் பெற்ற வெற்றிகளை நினைவு கூறும் வகையில் பார்த்தீங்கன்னா தன்னுடைய நாணயங்களில் பார்த்தீங்கன்னா தன்னுடைய பெயரை வந்து இரண்டாம் அலெக்சாண்டர் என்று பொறித்து கொண்டார் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ அதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா பாம்பன் ஷா, சரிங்களா? இதுல வந்து அலாவுதீன் ஹசன் பாம்பன் ஷான்னு கொடுத்துருக்கு. இதுல ஷார்ட்டா வந்து பாம்பன் ஷா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க, சரிங்களா? ஸோ அப்போ அதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஏ பாம்பன் ஷா. ஆக்சுவலி இந்த கொஸ்டின் எப்படி கேட்குறாங்க பார்த்தீங்கன்னா ஹிஸ்ட்ரியில வந்து பார்த்தீங்கன்னா விஜயநகர் பாமினின்னு சொல்லிட்டு ஒரு டாபிக் இருக்கு, சரிங்களா? அது நமக்கு வந்து சிலபஸ்ல கிடையாது, பட் ஆனால் கொஸ்டின்ஸ் அதுலேருந்து கேட்குறாங்க. ஸோ அதுலேருந்து அந்த கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ அதனால விஜயநகர் பாமினி வந்து ஒரு ரீடு விட்டுக்கோங்க, சரிங்களா? விஜயநகர் பாமினி பார்த்தீங்கன்னா செவன்த்ல இருக்கு, அப்புறம் லெவன்த்ல இருக்கு. செவன்த்ல பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு டெப்தா இல்லை. ஸோ செவன்த்ல பார்த்தீங்கன்னா இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் கிடையாது, சரிங்களா? ஸோ லெவன்த்ல தான் இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் இருக்கு. ஸோ பார்த்து வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. இதே போல ஒரு நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். டாடா, பாய்.